நைட்டு நீ எங்கடா போன? நானும் உங்க அப்பாவும் ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு டயர்ட் ஆயிட்டோம்.
நான் போற வழியெல்லாம் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். நீங்க போனை எடுத்தா போதும்னு இருந்தது.
அது ஆஃபீஸில் ஒரு மீட்டிங்.
என்ன மீட்டிங்கா இருந்தாலும் ஃபோன் எடுத்து என்ன ஏதுன்னு கேட்க கூடாதா? நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இப்படிதான் ஃபோன் எடுக்க மாட்டியா?
சாரிம்மா.
ஆ, அத்தை, மாமா எந்திரிச்சிட்டாரா? கால்வலி பரவாயில்லையா அத்தை?
அவர் எங்க இங்க இருக்காரு?
எங்க போனாரு?
நைட்டு கோபி ஃபோன் எடுக்கல, நீ கஷ்டப்பட்டுட்ட. இவள அனுப்பக்கூடாதுன்னு நீ சொன்னப்ப இங்க யாரும் கேட்கல. அதனால அவர் கோச்சிட்டு ஊருக்கு போயிட்டாரு.
ஊருக்கு போயிட்டாரா? என்கிட்ட கூட சொல்லலையே.
சொன்னா நீ அனுப்ப மாட்டியாம், அதான் சொல்லாம கொள்ளாம கிளம்பிட்டாரு.
கால் வலியோட எதுக்கு அத்தை? சாதாரணமான வலின்னு தான் சொன்னாரு அத்தை. இங்கே நம்ம சரி பண்ணிருக்கலாம். எதுக்கு அவ்வளவு தூரம் போனாரு?
போனது அதுக்கு தான். அவருக்கு ஊரில் நம்ம வைத்தியரை பார்த்தா தான் சரியாகும். அதனால நம்மக்கிட்ட கோவமாக போகிற மாதிரி போயிருக்காரு.
ம்,
வலி சரியான உடனே திரும்ப வந்துடுவார்.
ஆனாலும் நீங்க அனுப்பியிருக்க கூடாது அத்தை, இங்கேயே இருக்க சொல்லிருக்கணும்.
அப்படியே கேட்டுருவாரு பாரு. அவரோட ஃப்ரெண்டு யாரோ கார்ல போறாராம், நானும் அவரோட போறேன்னு போயிட்டாரு.
என் போனு கீழே இருக்கு, நான் போய் மாமா கிட்ட பேசுறேன் அத்தை.
ம்.
இனியா, ஒன்றும் இல்லை, கவலைப்படாத,
கோபி, ரெண்டு மூணு தடவை ஃபோன் வந்தா நீ எடுறா. எப்போ யாருக்கு என்ன நடக்கும்னு தெரியாது.
ரிலாக்ஸ்.
இனியா, போய் குளிச்சுட்டு வா.
ம் சரி பாட்டி.
பாக்கியா உன்ட்ட என்னடா சொன்னா? அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, பார்ட்டிக்கெல்லாம் போக வேண்டாம், அவளை அனுமதிக்காதீங்கன்னு எத்தனை தடவை உன்ட்ட கெஞ்சினான் கேட்டியாடா நீ? பார்ட்டிக்கு போக சொன்னது நீ, பார்ட்டிக்கு போக கூடாதுன்னு சொன்னது அவ. என்னமோ பேசுற பெருசா.
போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து நாங்களாம் கண்டிப்பா போலீஸ் ஸ்டேஷன் போயே ஆகணும், கேஸ் எடுப்போம், என் பேர்லாம் எழுதுவோன்னு சொன்னாங்க. ஆனா அம்மா தான் ரெக்வெஸ்ட் பண்ணி கெஞ்சி யார் பேரும் வர வேண்டான்னு சொன்னாங்க.
பாக்யா,
ஆ, என்னங்க?
அது என் வாட்சை காணோம்.
ஆ, இங்க தானே வச்சிருந்தேன், இங்க தானே வச்சிருந்தேன். என்னங்க?
ஆ ஆ ஆ thanks.
என்னங்க? ம்
ஆ பாக்யா,
ம் என்னங்க?
ஆ ஒரு கப் பிளாக் டீ கிடைக்குமா?
ம் Black tea.
ஆ ஆ பாக்யா
என்னங்க?
உட்காரு.
பரவாயில்ல, சொல்லுங்க.
பரவாயில்ல உட்காரு. பாக்யா, நேற்று ஆஃபீஸில் ரொம்ப டைட் ஒர்க்கு, அதோட இம்பார்ட்டன்ட் கிளைண்ட் மீட்டிங், அதான் ஃபோனை அட்டன் பண்ணல.
பரவாயில்லங்க, எப்பவுமே அப்படிதானே. உங்களுக்கு ஃபோன் பண்ணும்போதே எடுக்க மாட்டீங்கன்னு தெரிஞ்சுதான் ஒவ்வொரு தடவையும் ஃபோன் பண்ணுவேன்.
நேத்து என்ன பண்றதுனே தெரியாம திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டேன்.
இல்லை, நிஜமாவே ஒரு முக்கியமான கிளைண்ட் மீட்டிங். வீட்டுக்கு வர வரைக்கும் நான் மொபைலை பார்க்கவே இல்லை.
பரவாயில்லைங்க, அதான் இனியாக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையே.
இனியா என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஆ, ரூம்ல இருக்கா?
ஓ, அவ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாளா?
இல்லைங்க, இனிமேதான் கொடுக்க போறேன்.
ஓ, நீ சாப்பிட்டியா?
ம்.
என்ன சிரிக்கிற?
இல்ல, நான் சாப்பிடுவேனெல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
நேற்று நிஜமாவே ஆஃபீஸில் ரொம்ப டைட் ஒர்க்கு.
ம்.
யார் ஃபோனையும் அட்டன் பண்ணல. வேணா பாரு, இந்தா பாரு.
ஐயோ, நான் எதுக்கு? வேணாங்க.
இல்லை, நீ பாரு, அப்பதான் உனக்கு புரியும்.
இல்ல பரவாயில்ல.
வாங்கி பாரு.
இதுல ரெண்டு கால் அட்டன் ஆயிருக்கு.
அது ஏதோ ஆஃபீஸ் கால், அட்டன் பண்ணிருக்கேனா? ஞாபகமே இல்லை.
யாரோ ராதிகான்னு மிஸ்டு கால் வந்திருக்கு.
கம்பெனி கிளையண்ட்டாக இருக்கும், அப்புறம் பேசிக்கலாம். ஃபோனை கொடு. இந்தா. சரி, நான் கிளம்புறேன்.
லஞ்ச் பாக்ஸ் ரெடியா இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
ஆ பாக்யா, சாப்பாடு வேண்டாம்.
ஆ
நான் ஒரு முக்கியமான கிளையண்ட் கூட ஸ்ரீபெரும்புதூர் போகிறேன். இன்ஃபேக்ட் ஏன் வண்டி எடுக்கல, அவங்க காரில் தான் போகிறேன். அதனால ஒருவேளை லஞ்சுக்குள்ளே வந்துடுவேன் நான். ஓகே?
ம். சாப்பிட்டியாவாம்? இத்தனை வருஷம் இல்லாம இன்னைக்கு என்ன புதுசா? என்னைக்காவது கேட்கணும்னு தோணுச்சே.
அம்மா,
ம்,
என்னம்மா பண்ணி வச்சிருக்க நீ?
என்னடா பண்ண? வழக்கம் போல இட்லி தான். ஏன் சாப்பிட மாட்டியா?
அம்மா, அது இல்ல, பத்து ரூபா கேட்ட ரசிகனுக்கு கோடி ரூபா அள்ளி கொடுத்துட்டு பேசாம இருக்கிற சூப்பர் ஹீரோ மாதிரி ஆயிட்டமா நீ.
என்னடா என்ன உளறிட்டு இருக்க?
நேத்து நைட்டு நம்ம வீட்ல என்ன நடந்துச்சுன்னு செழியன் இப்பதான் என்கிட்ட சொன்னான். இவ்ளோ பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நிக்கிற. வீட்டுக்கு நான் வந்தப்ப கூட இத பத்தி என்கிட்ட சொல்லவே இல்ல.
அதுவா, நேத்து நைட்டு நான் எவ்வளவு ஃபோன் பண்ணேன், எடுத்தியா நீ?
அம்மா, நான் ஷூட்ல இருந்தம்மா, பயங்கர டென்ஷன், அதான் எடுக்க முடியல. நீ இப்படி ஒரு பிரச்சனையில் இருப்பேன்னு எனக்கு தெரியாது. சாரிம்மா.
ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுடா. இனியாவை பார்த்து கூட்டிட்டு வர வரைக்கும் உயிரே கையில இல்லடா.
எப்படிம்மா தனியா ஆட்டோ எடுத்துட்டு போயிட்டு நீ அவளை கூட்டிட்டு வந்த? அந்த இடம்லாம் கூட உனக்கு தெரியாதே.
அவ எனக்கு ஃபோன் பண்ணி அழுதாடா. வேற யாருக்கும் ஃபோன் பண்ணல, எனக்கு தான் ஃபோன் பண்ணா. அம்மா எப்படியாவது வந்து என்னை காப்பாத்திடு, பயமா இருக்குன்னு அழுதாடா. அவ அப்படி அழும்போது அங்க உடனே போய் அவளை கட்டி பிடிச்சு ஒன்னும் இல்லைன்னு சொல்லணும்னு தான் தோணுச்சு. நான் தனியா இதெல்லாம் பண்ணுவேன்னு நினைச்சு கூட பார்க்கலடா.
அம்மா,
ம்,
நீ நிஜமா சமம்மா, நீ சம ரியல் ஹீரோ ஆயிட்டமா. அதுவும் அந்த பசங்களை விடாம நீ கேஸ் கொடுத்த பாத்தியா, அங்க நிக்கிற நீ.
நடந்ததெல்லாம் நினைச்சா இன்னும் எனக்கு கனவு மாதிரி இருக்கு எழில். நமக்கு தான் இப்படி எல்லாம் நடந்ததான்னு ஒரே ஆச்சரியமா இருக்கு.
அம்மா, யாரும்மா அந்த பசங்க? அந்த ஏரியாவா?
அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன செய்ய போற? போலீஸ் பாத்துப்பாங்க, அரெஸ்ட் பண்ணிப்பாங்க. நீ போய் புதுசா எதுவும் பண்ண வேண்டாம்.
அதுக்கு கேட்கலமா.
இந்த பாரு, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ எதுக்கு கேப்பன்னு.
நான் ஃபோன் எடுக்காதது இந்த மாதிரி நேரத்தில் உன்னை தனியாக விட்டதை நினைச்சா ஒரு மாதிரியா இருக்குமா. ஆனா உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குமா. Really proud of you.
ம்,
வீட்லயே அழுதுகிட்டு நிக்காம களத்துல இறங்குன பாரு, சூப்பர்மா.
இனியா தாண்ட பாவம், ரொம்ப பயந்துட்டா. எப்பவும் எப்படி சண்டைக்கு வருவா, நேத்துல இருந்து சண்டையே இல்ல.
அவளை ஈஸியா சரி பண்ணிடலாம். ஆமா, நேத்து அப்பா உன்னை திட்டினாராமே, அப்படியா?
இதுல புதுசா என்னடா இருக்கு?
ஆமா, அவர் எங்க போனாராம்?
அதெல்லாம் நான் கேட்க முடியுமா? கேட்டாதான் சொல்லிடுவாரா? ஆனா அவர் என்ன திட்டினது தப்புன்னு தெரிஞ்சிருக்கு போல. ஏதோ சொல்ல வந்தாரு, ஆனா சொல்லல.
அவருக்கு இருக்கு.
ஏய், யார்கிட்டடா சண்டை போடலாங்கிறத பத்தியே யோசிக்காத.
சரி, இனியா எங்க?
அவ ரூம்ல இருக்கா.
இனியா, ஏ இனியா, இருமா.
டேய், எதுக்குடா அவளை கூப்பிடுற?
இனியா, இனியா,
அண்ணே இதோ வரேனே.
அவ முகத்தை பாரு எப்படி வச்சிருக்கான்னு.
சாரிடா, நேத்து அண்ணன் வேற ஒரு வேலையை மாட்டிக்கிட்டேன். இல்லைன்னு வையேன், அம்மாவோட நானும் கிளம்பி வந்து அவனுங்களை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பேன்.
விடுமா, போயிருக்க கூடாது போயாச்சு, நடக்க கூடாததெல்லாம் நடந்தாச்சு, விடு. அது முடிஞ்சு போச்சுல்ல, அதையே நினைச்சிட்டு இருப்பியா?
நீ எதுக்கு ஆடுற? நீ ஏதாவது தப்பு பண்ணியா? நீ பர்த்டே பார்ட்டிக்கு போன, அங்க வந்து கலாட்டா பண்ணது பசங்களோட தப்பு. நீ ஒரு தப்பும் பண்ணல. நீ இதில் வருத்தப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
அம்மா போக வேண்டான்னு சொல்லியும் நான் கேட்கல. அம்மா பாவம், நேத்து என்னால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
ஐயோ நல்லவளே, இனி அப்படியே அம்மா சொல்றத அச்சு பிசகாம கேட்க போற மாதிரிதான். ம்,
ஸ்கூல் கூட்டிட்டு போறதுக்கே அம்மாவை எப்படி கிண்டல் பண்ணுவ நீ? இப்ப தெரியுதா அம்மா எவ்வளோ பெரிய ஹீரோன்னு?
ம்.
அப்படி சொல்லு.
ஏ இனியா, இப்ப எதுக்கு உம்முன்னு இருக்க? சிரிடி மா, சொல்லுமா. இவ்வளோ நாள் நீ எப்படி பேசுவ, இப்ப என்ன?
பாரு சிரிச்சிட்டா, பாரு சிரிச்சிட்டா.
இதுதான் நம்ம இனியா. அவ்வளவுதானே சிரிப்பு?
சிரிச்சிட்டியா?
ஆமா, அம்மாக்கு thanks சொன்னியா?
ம்.
ம்.
டேய், அதுல ஒரு விஷயம் இருக்குடா எழில். பர்த்டேவுக்கு போக வேண்டான்னு நான் சொல்லும்போது போயே ஆகணும்னு அடம் பண்ணால, அப்போ ஒரு விஷயம் சொன்னான். எல்லாரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுறோம், ஏதோ ட்ரெஸ் கோடு இருக்கு, இப்போவே வேணும்னு அழுது செழியனை கூட்டிட்டு போய் வாங்கினான்.
ஆ
அங்க போனா ஆளுக்கு ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு நிக்குதுங்க. எல்லாமே பொய். நல்லா பொய் பேசுறதுக்கு பழகிட்டா.
ஆ.
அம்மா, அது
ஆனா அந்த சுச்சுவேஷன்ல நீ அதையும் கவனிச்சிருக்க பாருமா. You are really கிரேட்மா.
அம்மானா என்ன சும்மாவா?
ம், ம்.
எவ்வளோ நல்ல அம்மா பாரு. இவங்க நமக்கு அம்மாவா கிடைச்சதுக்கு நம்ம தான் ப்ரௌடா ஃபீல் பண்ணோம் இனியா.
நாங்கள் வளைகாப்பு நடத்த மாட்டோம்னு நினைக்கிறேன்னு சொன்னீங்களேப்பா, ஏன் அப்படி நினைக்கிற சொல்லு?
ஆமா, நடத்துறதுக்கு தான் உங்ககிட்ட பணம் இல்லையே.
பணம் இல்லைன்னு நாங்க உன்கிட்ட சொன்னோமா?
இவ ஏம்மா இப்படி பண்றா?
ஆமா, உங்ககிட்ட பணம் இல்லையே.
ஏய், கொஞ்சம் பேசாம பாரு.
நீங்க நிறைய கடன் வாங்கிருக்கீங்க, ஆனா அது ஜீவாவுக்கு தெரியாது.
ஏ செல்வி,
இந்த வர்றக்கா.
நீங்க கடை வீதியில யாருக்கெல்லாமோ உதவி செய்றீங்க,
செல்வி இங்க வா செல்வி.
ம், ச்சே, பார்க்க முடியாம போயிடுச்சே.
அதுவும் ஜீவாவுக்கு தெரியாது. அதுதானே உங்களுக்கு முக்கியம். எல்லாருக்கும் உதவி செய்யணும், எல்லாரும் உங்களை பாராட்டணும், இதெல்லாம் தானே உங்களுக்கு முக்கியமா தெரியுது. இத செய்யறதுக்கே உங்களுக்கு பணம் பத்தல. இது ஜீவாவுக்கு தெரிஞ்சா ஏன் மீனாவுக்கு வளகாப்பு பண்ணலன்னு கேப்பான்ல, அதனாலதான் சொல்லல.
என்ன மீனா, இந்த வீட்டுல
செல்வி,
அம்மா.
ஒன்றரை வருஷமா இருக்க, எப்படி உன்னால இப்படி எல்லாம் பேச
அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்து கூட.
ஆ
முடியுது?
என்னடா கொஞ்ச நாளா பேசாம இருக்காளேன்னு நினைச்சேன். என் பிள்ளைங்களுக்குள்ள சண்டை உண்டு பண்ண பாக்குறியா?
நான் ஒண்ணும் சும்மா சொல்லல. நீங்க கடை வீதியில எல்லாருக்கும் உதவி பண்றீங்க.
ஆ கொடுங்கம்மா.
எங்க அப்பா போன் பண்ணி எனக்கு சொல்றாரு. இத நான் ஜீவா கிட்ட சொன்னா இவன் நம்ப மாட்டேங்கிறான்.
கொஞ்சம் ஃபேனை போடு.
இத பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியும், ஜீவாவுக்கு மட்டும் எதுவுமே
ஆ போட்டிருக்குமா.
போட்டிருக்கா?
தெரியாது. அது ஏன்
ஆ
ஆ ஆ
ஜீவாவுக்கு மட்டும் ஏன் சொல்லல?
ஆ ஆ
மா மா, என்னம்மா செய்து? என்னம்மா செய்து?
தெரியல, ஒரு மாதிரியா மூச்சு முட்டுது.
ஐயோ, என்னம்மா இப்படி வேர்க்குது?
ஒரு மாதிரியா இருக்கு.
அம்மா அம்மா, ஐயோ அக்கா, பாக்கியாக்கா, இங்க வாக்கா.
ஆ, என்ன செல்வி?
அம்மா இங்க பாருங்க. அம்மா அக்கா இங்க பாருக்கா அம்மாவை.
ஐயோ அத்தை, என்னாச்சு சொல்லுங்க அத்தை, என்னாச்சு அத்தை, என்ன பண்ணுது அத்தை? அத்தை,
மூச்சு விட முடியல, என்னமோ ஒரு மாதிரி இருக்கு பாக்கியா.
ஐயோ
ஐயோ ஒண்ணுமே தெரியலையே. நீ கோபிக்கு ஃபோன் பண்ணு.
அப்படியா?
ஆ ஆ ஆ ஆ
ஒன்னும் ஆகாத அத்தை, இதோ நான் வந்துடுறேன்.
அம்மா அம்மா அம்மா, கண்ணை திறந்து பாருங்கம்மா.
ஆ ஆ
அம்மா அம்மா, கண்ணை திறந்து பாருங்கம்மா. அம்மா என்னம்மாச்சு? அம்மா என்னம்மாச்சு சொல்லுங்கம்மா. என்னக்கா சாப்பிட்ட விஷயத்த சொல்லிட்டியா?
அத்தை இல்ல, எடுக்கல. அத்தை இங்க பாருங்க, நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம்.
அம்மா.
செல்வி போய் ஆட்டோ கூட்டிட்டு வா போ.
இருக்கா, இதோ போய் கூட்டு வரேன்.
அத்தை நான் இன்னொரு தடவை ஃபோன் பண்ணி பாக்குறேன்.
ஆ ஷோ,
ஐயோ என்ன இது, ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு இவரு. அத்தை பயப்படாதீங்க அத்தை, ஒன்னும் இல்ல.
ஐயோ, என் பேரன் பேத்திக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்.
ஐயோ
அதுக்குள்ள என்ன கூட்டிட்டு போயிடாத கடவுளே.
அத்தை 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 அப்படிலாம் ஒன்னும் ஆகாத அத்தை, உங்களுக்கு எதுவும் ஆகாத அத்தை.
அம்மா,
என்ன செல்வி, ஆட்டோ கிடைச்சுதா?
இல்லக்கா ஆட்டோ ஒன்று கூட இல்லை, நானும் தேடி பார்த்துட்டேக்கா.
நான் போயிடுவேன் போல இருக்கே.
ஐயோ அத்தை அப்படிலாம் சொல்லாதீங்க. நான் பக்கத்துல போய் கெவின் இருக்கானான்னு பாக்குறேன். அவன் வந்தா கார் எடுத்துட்டு போலாம், சரியா? கொஞ்சம் பாத்துக்கோ.
ஆ மா கொஞ்சம் தண்ணி குடிக்கிறீங்களாம்மா? கொஞ்சம் தண்ணி குடிக்கிறீங்களா?
வேண்டாம்.
மா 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 இருங்க, இந்த பார்த்துட்டு வந்துடுறேன் நான். அக்கா என்னாச்சுக்கா?
கவினும் வீட்ல இல்ல. அவன் இருந்தா கார் எடுக்க சொல்லிருக்கலாம். என்ன பண்றது?